இதுக்கப்புறம் நம்ம மிஸ்டிக் ஃபால்ஸ்ல வந்து இருக்க முடியாது, நிறைய பேருக்கு நம்ம வேம்பயர்ஸ் அப்படின்ற விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சு, அதனால நம்ம இங்க இருக்கிறது சேஃப் இல்ல, நம்ம இங்க கிளம்பணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா ஆனா என்னால முடியாது அப்படின்னு சொல்றா. பால் வந்து நீ ஜெர்மிக்காக யோசிக்கிறேன் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும் போது, ஆனா இல்ல அப்படி கிடையாது, நான் வந்து ஃபைனலா இப்பதான் என்னோட வாழ்க்கையில கொஞ்சம் நிம்மதியா இருக்கேன், அதுக்குள்ள இங்க இருந்து நீங்க போகணும்னு சொல்றீங்க எப்படி அப்படின்ற மாதிரி கேக்குறா. பால் வந்து எனக்கு புரியுது, நீ தான் வந்து அந்த கல்லறையில இருந்து நான் திரும்ப வந்ததுக்கு காரணம், நான் உனக்கு கம்பல்லாம் பண்ண போறது இல்ல, நான் உனக்கு வேணும்னா நம்ம மிஸ்டேக் பஸ்ல இருக்கலாம், இல்ல வெளியே வேற எங்கேயாவது சேஃபான பிளேஸ்க்கு போகணும்னாலும் போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்ப ஆனாக்கு என்ன டிசிஷன் எடுக்கிறதுன்னு தெரியல. அவ ஜெர்மி கிட்ட இதை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லி வரா. ஆனா ஜெர்மி நல்லா தூங்கிட்டு இருக்கான் அப்படின்றத பாக்குறா. ஜெர்மி தூக்கத்திலேயே ஆனா அங்க இருக்கா அப்படின்றத பாத்துட்டு நீ இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இந்த ஃபீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றான். ஆனாக்கு அப்பதான் புரியுது அவ மிஸ்டேக் பால்ஸ்ல இருக்கிறது அவளுக்கு மட்டும் ஆபத்து இல்ல ஜெர்மிக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால ஜெர்மிக்கு குட் பை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருந்து கிளம்பிடுறா. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா எலினா வந்து ஸ்டெஃபனை பாத்துக்கிறதுக்காக சால்வட்டோ மேன்ஷன் வரா. அவதான் ஸ்டெஃபன் வந்து சுத்தமா அந்த பிளட்டே குடிக்காம இருக்கிறத வந்து பாக்குறா. ஸ்டெஃபன் கிட்ட இந்த பிளட்டை குடிக்கவும் சொல்றா.